சந்திரா வந்துட்டு சாப்பிடாமலேவும் கோயில் வாசல்ல பூ கட்டிட்டு இருக்காங்க. அப்ப சீதா தன்னோட அம்மாவை பார்க்க வந்தவங்க, என்னம்மா ஆச்சு, ஏம்மா ஒரு மாதிரியா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை சீதா, காலையில் சாப்பிடல, டைம் ஆயிடுச்சேன்னு வந்துட்டேன், அதனால தான் எப்படியோ வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா நீ சாப்பிடாமலாம் வராதன்னு எத்தனை வாட்டி தான் சொல்கிறது? முன்னாடி நாளும் நான் இருந்தேன் வீட்டில், இப்போ யாருமே இல்லைம்மா உன்னை பார்த்துக்கிறதுக்கு, நீதாம்மா உன்னை பார்த்துக்கணும், ஏம்மா சாப்பிட மாட்டேங்கிற அப்படின்னு சீதா கேட்குறாங்க. பரவாயில்ல விடுறே சீதா, அதெல்லாம் சாதாரணம்தான், ஒன்றும் பண்ணாது விடு அப்படின்னு சொல்கிறாங்க. மா இவ்வளோ அசால்ட்டாக சொல்லாதம்மா, வாமா கொஞ்ச நேரம் நம்ம போயிட்டு வரலாம், கடையில் போய் சாப்பிட்டு வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏய் என்னடி நீ கடை யார் பார்த்துப்பா அப்படின்னு சொல்ல பக்கத்தில் இருக்கிற ஒரு பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க, ஒரு 5 நிமிஷம் கடையை பார்த்துக்கோங்க பாட்டி, நாங்கள் கிளம்பி சாப்பிட்டுட்டு வரோம், அம்மாவுக்கு தலை சுத்துதாமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், நீ கூட்டிகிட்டு போயிட்டு வான்னு சொன்ன உடனே இங்கே சந்திராவை கூட்டிக்கிட்டு சீதா சாப்பிட்றதுக்காக ஹோட்டல் வந்திருக்காங்க. வந்த உடனே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதே ஹோட்டலுக்கு இங்கே ரோகிணி வந்துட்டு தன்னோட ஃப்ரெண்டு மகேஸ்வரியை கூட்டிக்கிட்டு சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஹோட்டலுக்கு வந்திருக்காங்க. வந்த ரோகிணி அவங்கள பார்க்கவே இல்லை, சீதாவையும் அவங்க அம்மாவையும் பார்க்கவே இல்லை. பக்கத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஓடுறதெல்லாம் கிருஷு எங்கே போனா அப்படிங்கிறது மட்டும்தான் அவங்களோட மைண்ட் செட்டில் ஓடிட்டுருக்கு. அப்போ தான் வந்துட்டு கிருஷை பற்றி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எங்கடி போயிருப்பான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ முதல்ல சாப்பிடுன்னு சொல்ல. இல்லை எனக்கு சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நம்ம முதல்ல தெம்பாக இருந்தாதான் பையனை தேடி கண்டுபிடிக்க முடியும், நீ சாப்பிடாம சோர்ந்து போயிட்ட அப்படின்னா பையனை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கள் ஃப்ரெண்டு ரெண்டு பேர்த்துக்குமேவும் சாப்பாடு ரெடி அதாவது ஆர்டர் பண்ணுறாங்க. அதை வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் ஏன்டி இப்படியெல்லாம் பண்ணுற, உன் பையனை உன் கூட வச்சிருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு ரோகிணி இருந்துக்கிட்டு, இல்லை என்னோட சுச்சுவேஷன் உனக்கு புரியாதில்ல, அது என் மாமியார் வந்து பணம் பணம்னு சொல்லிட்டு இருக்கிற பண பைத்தியம், அவங்களுக்கு பணம் தான் பெருசு, அதனால் நான் ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கிற விஷயத்த மறைச்சு மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மனோஜை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என்னோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு மேலே தான் பிரச்சனையே ஆரம்பிச்சுது. இங்கே அம்மா வரும்போதெல்லாம் எங்கே மாட்டிக்குவோமோ அப்படிங்கிற ஒரு பயமும், அதுக்கப்புறம் பிஏன்னு அதாவது முன்னாடி வேலை செஞ்ச வீட்டில் அவனும் அங்கே இருந்தான், அவன் மூலமாக பெரிய பிரச்சனை வந்து எவ்வளோ பிரச்சனை தெரியுமா, நான் ஒரு ஆளாக சமாளிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். அப்படி இருந்தும் கிருஷி இப்படி பண்ணிட்டுருக்கானே, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே விஷயம் தெரிஞ்சா என்னை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்கடி, அதனால தான் நான் உன்னை பார்த்துக்க சொன்னேன், வித்யாவை தான் பார்த்துக்க சொல்லியிருந்தேன். ஆனால் வித்யா முடியாதுன்னு சொல்லிட்டா, அவளுக்கு கல்யாணம் ஆக போகுதில்ல, அதனால் முருகன் ஏதாவது கேள்வி கேட்பாரு, தப்பாக நினச்சிடுவாரு அப்படின்னு அவள் வந்து என்கிட்ட முடியாதுன்னு சொல்லிட்டா. அதான் நான் உன்கிட்ட பார்த்துக்க சொன்னேன். வித்யா ரொம்ப க்ளோஸாக இருந்தா தெரியுமா, திடீர்னு இப்படி மாறிட்டா, அது ஏனே தெரியல.
அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் இங்கே மகேஸ்வர் இருந்துக்கிட்டு, யாராக இருந்தாலும் ஒரு அளவு தானே, நீ பாட்டுக்கு பொய்யா சொல்லிட்டு இருந்தா எப்படி பொறுக்க முடியும்? இங்கே பாரு ரோகிணி, நானும் அதுதான் சொல்கிறேன், நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, ஆனால் கூடிய சீக்கிரம் உன் பையனை உன் கூடயே வச்சுக்க பாரு. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உன் பையன் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்குவான். ஏன்னா சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா பாசம் கிடைக்காம வளர்ந்தா அந்த குழந்தை எப்படி மென்டலாக டார்ச்சர் ஆகாதா? அதனால தான் சொல்கிறேன், நீ வந்து கூடையே வச்சு பார்த்துக்கோ. இப்போயே உன் பையன் இன்னொரு பையனை பென்சிலால் குத்திருக்கான், அவனுக்கு மூளை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா தன்னோட அம்மா நம்ம பார்க்க வரலை அப்படின்னு சொல்லி அவன் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா இன்னொரு பையனை பென்சிலால் குத்திருப்பான். அதனால தான் சொல்கிறேன், கூட வச்சுக்கிறதுக்கு பாருன்னு சொல்கிறாங்க. உடனேவும் எங்கள் ரோகிணி இருந்துக்கிட்டு, எனக்கு அப்படி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சா நான் செய்ய மாட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருடி, 1008 பிரச்சனை வரலாம், அதுக்காக பெத்த பிள்ளைய அப்படி விடுறது கஷ்டம், அவனும் அங்கே இருக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்துட்டு தனக்கு வந்துட்டு கல்யாணம் ஆனதோ, அதாவது உங்கள் அம்மா கிட்ட சொல்லலாம்ல அப்படின்னு சொல்ல, ஆமாண்டி அவங்களால தான் நான் பெரிய பிரச்சனையிலேயே இங்கே மாட்டிகிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே அந்த முத்து மீனாவும் என்னால் என்ன பண்ண முடியும், என்னால் எப்படி கண்டுபிடிக்கிறது, ரோகிணி என்ன பண்ணுறா ஏது பண்ணுறாலும் என்னையவே தான் பார்த்துட்ருக்குறாங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் கிடைச்சாலேவும் என்னை வீட்டில் எப்படா போட்டு கொடுக்கலான்னு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வேற என் அம்மா எப்போ பார்த்தாலும் அவங்கள கூட்டிகிட்டு போய் வீட்டில் வச்சு பேசிகிட்ருக்க, அப்புறமா கிருஷிக்கிட்டையும் போய் பேசிகிட்ருக்க, இதே வேலையாக வச்சுருந்தா என்னைக்காவது ஒரு நாளைக்கு நான் மாட்டிக்க மாட்டேனா? அதனால தான் அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் பார்த்துக்கவே வேண்டான்னு சொல்லி தான் ஹாஸ்டல்லையே சேர்த்தேன். திரும்பவும் அவங்கள கூப்பிடுறதா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், என் அம்மா வந்தாலும் நான் மாட்டிக்க தான் போகிறேன். அவங்க ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று உளறி வைக்கிறாங்க, ஒன்று மாதிரி அவங்களும் வீட்டில் சீக்கிரம் சொல்லு சீக்கிரம் சொல்லுனா ஒரே தான் என்னைய என் மாமியார் வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்க, ஆண்டியை பற்றி உனக்கு தெரியாது அப்படின்னு எங்கள் ரோகிணி சொல்லிட்டு இருக்காங்க. அதையெல்லாமே பக்கத்து டேபிளில் இருக்கிற அவங்க சீதாவும் சந்திராவும் கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் ரோகிணி வந்துட்டு இந்த மாதிரி மீனாக்கு ஃபோன் பண்ணையே என்ன சொன்ன, என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க, அதான் நான் ஃபோன் பண்ணி பேசினேன், ஆனால் அவங்க பேசின விதத்தெல்லாம் பார்க்கும்போது கிறிஷ் அங்கே இல்லைன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா எங்கே போயிருப்பான்னு தெரியல அப்படின்ட்டு இங்கே பேசிகிட்டு இருக்கும் போதேவும் அங்கே முத்து மீனாவும் ஸ்கூலுக்கு போயிட்டு சார்கிட்ட கொடுத்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ரோகிணிக்கு ஃபோன், அதாவது ரோகிணியோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் வருது மகேஸ்வரிக்கு. சார் எடுத்து இந்த மாதிரி உங்கள் பையன் கிடச்சிட்டான், உங்கள் ஃப்ரெண்டோட பையன் கிடச்சிட்டான்னு சொல்கிறாங்க. கிடச்சிட்டானா எங்கே இருந்தான் சார் அப்படின்னு சொல்ல, இப்போ தான் 2 பேர் கூட்டிகிட்டு வந்தாங்க, அவங்க வந்து இது சொந்தக்கார பையன்தான், நாங்களே பார்த்துக்குறோம், டிசி கொடுங்க, வேறு ஸ்கூலில் சேர்த்து விடுறோன்னு சொல்கிறாங்க, அதான் உங்ககிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்கலாமேன்னு அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. உடனே மகேஸ்வர் இருந்துக்கிட்டு, இருங்க சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ரோகிணி அங்கே யாரோ 2 பேர் வந்திருக்கிறாங்களாமா, கிருஷ வந்துட்டு நான் வேறு ஸ்கூலில் சேர்த்துக்கிறேன், சொந்தக்கார பையன்தான் அப்படின்னு சொல்கிறாங்களாமா அப்படின்னு கேட்க, அது வேற யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த முத்து மீனாவாக தான் இருக்கும், எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, நீ பேர் என்னன்னு கேளு அப்படின்னு சொல்ல, சார் அவங்க பேர் என்ன அப்படின்னு கேட்க, உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க பேர் மீனா, அவங்க ஹஸ்பண்ட் பேர் முத்துவாமா அப்படின்னு சொல்ல, அவங்களே தான் நினச்சேன், நான் அப்போவும் நினச்சேன் அவங்க அங்கே தான் போவான் அப்படின்னு, அவன் வேற எங்கேயுமே போக மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வை நம்ம வர்றோம்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், நான் உடனே கிளம்பி வர்றேன், அதுக்குள்ளே அவங்கள அனுப்பிச்சிடாதீங்கன்னு சொன்ன உடனே அவங்களும் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. இவங்க அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு ஸ்கூலுக்குள்ளே போகும்போது ரோகிணி வந்துட்டு நீ பார்த்து நல்லா பேசிட்டு வா, அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி நான் முடிஞ்ச அளவுக்கு பேசுகிறேன், அதுக்கு மீறி என் கையில் எதுவுமே இல்லை, உன் பையன் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்கான், நான் அவங்க கூட தான் போகிறேன் அப்படின்னு நிற்கும்போது யாருமேவும் கேட்க மாட்டாங்க, சாரேவும் உன் பையனை பார்த்துக்க முடியாதுன்னு சொல்கிறாரு, கண்டிப்பாக அங்கே கிருஷை வந்துட்டு முத்து மீனா தான் கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்ல, நீ ஏன் சொல்லி கொடுத்துட்டு வந்துடாத மகேஸ்வரி, நீ அங்கே சொல்லி அவங்கள்ட்ட மனசை மாற்ற பாரு அவனோட மனசை அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளே போன உடனேயுமேவும் எங்கள் சார்கிட்ட, சார் அப்படியெல்லாம் விட முடியாது சார், ஸ்கூலில் அவன் நல்லா படிக்கட்டும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா நாங்கள் நல்லா பார்த்துப்போம் அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. இல்லைங்க அவங்க அம்மா வந்தால் நான் பதில் சொல்லணும்ல அப்படின்னு சொல்ல, அவங்க அம்மா ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்க, நான் வேணால் பேசிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன், நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே வந்து அவளோடதெல்லாம் யாருக்கிட்டே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா, எதுக்காக அவளோட பையன்கிட்ட நீங்கள் எதுக்காக பேசணும், நீங்கள் எதுக்காக அவனை பார்த்துக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, அவன் தான் எங்களுக்கு தெரிஞ்ச பையன் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்ல அப்படின்னு சொல்ல, கிருஷு நீ யார் கூட இருக்கிற அப்படின்னு சொல்லி கிருஷுக்கிட்ட கேட்க, ஆண்டி நான் உங்கள் கூடயே வரேன் ஆண்டி, என்னை இங்கே விட்டுட்டு போயிடாதீங்க, அதுக்கப்புறம் நான் வேறு எங்கிட்டாவது ஓடி போயிடுவேன், எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல ஆண்டி அப்படின்னு மீனா கிட்ட சொல்கிறாங்க அழுதுகிட்டேவும். இங்கே வந்துட்டு ரோகிணியோட ஃப்ரெண்டு மகேஸ்வரி கிட்ட, இங்கே என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, அம்மா கிட்ட நீங்கள் பேசிக்கோங்க அப்படின்னு கிருஷு சொன்ன உடனே சாரும் சொல்லிடுறாரு, இங்கே பாருமா, இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிற பையனை ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது, பையன் எங்கிட்டாவது கிளம்பி போயிட்டானா அவ்வளோதான், எங்கள் ஸ்கூலுக்கு தான் கெட்ட பேர், அதனால் நீங்கள் கூட்டிகிட்டே போயிடுங்க, நான் டிசியை கொடுத்து விட்டுறேன், வேறு ஸ்கூல்லையே சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டிசியை எடுத்து கொடுக்குறாங்க. டிசியை கொடுத்து விட்றேன், நீங்கள் கிளம்பி போங்கன்னு சொல்லிடுறாங்க. இங்கே இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோகிணி கிட்ட வந்து சொல்ல, என்னால் முடியல, நான் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், ஆனால் உன் பையன் ஒத்துக்கிற மாதிரி தெரியலடி, அதனால் முத்து மீனா கூட்டிகிட்டு போகிறதா சொல்லிட்டாங்க, என்னால் வேறு எதுவுமே பேச முடியலன்னு சொல்லிடுறாங்க. ஐயோ இந்த கிருஷி வேற ஏன் தான் இப்படி பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்ட்டு எங்கள் டென்ஷனில் இருக்கிறாங்க. சரி நம்ம வீட்டுக்கு போகலாம், எப்படியும் அவங்க கூட தான் இருப்பான்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்பி ரோகிணி போய் டயர்டில் உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இங்கே சந்திராவும் சீதாவும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் விஜயாவை கூப்பிடுறாங்க. விஜயா வந்துட்டு வந்துட்டாங்க சோத்துக்கு வழி இல்லாமல் அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க, யாரும் உங்கள் சோத்துக்காக வரலை, எங்களுக்கும் மான ரோஷம் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்படின்னா எதுக்கு வந்து என் வீட்டு படியேறி வர அப்படின்னு கேட்க, இங்கே பாரு, உனக்கு உன் அக்கா கூட பரவாயில்ல, உனக்கு வாய் கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் என் அக்காவை சொல்கிறதெல்லாம் நிப்பாட்டுங்க. என் அக்காவை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துறீங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அவ ஏதோ அவள் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது, அதையும் மீறினீங்கன்னா அவள் எப்படி நடந்துப்பான்னு எனக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லை, நீங்கள் செல்ல மருமகளாக நினச்சிட்டு இருந்த ரோகிணி யார் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்க, என்னடா இது நம்ம பேர் அடிப்படுதுன்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து கூர்மையாக கேட்குறாங்க. அப்போ சீதா இருந்துக்கிட்டு, என்ன உனக்கு அவளை பற்றி என்ன தெரியும், அவள் பொய் சொல்கிறவ அதானே அப்படின்னு கேட்க, பொய் ஒன்று ரெண்டு பொய்யா? ஐயோ அவங்க சொல்லியிருக்க பொய்யெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் அவங்கள வச்சு என் அக்காவை எடை போட்டீங்க பார்த்தீங்களா, அங்கே தான் எனக்கு வெறியாக வருது. அவங்கள விட என் அக்கா எந்த விதத்தில் குறைஞ்சு போயிட்டா? அவ ரொம்ப தங்கமானவ, அவ நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு டிஃபன்லேருந்து எல்லாமே அவ தான் செஞ்சு போட்டுட்ருக்கா, ஒரு வேலைக்காரி மாதிரி வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் வந்திருக்காங்க ரோகிணி, அவங்களையும் நீங்கள் வந்து ரொம்ப தங்க தங்கமாக தானே தாங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன் முத்து மாமாவை ஏன் அக்கா கட்டிக்கிட்டா? உங்கள் செல்ல பையனை வந்து ரோகிணி கட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுனாலயா, இல்லை மலேசியா மருமகன் அப்படியே உங்கள் மனசில் பதிஞ்சதாலையா அப்படின்னு கேட்க, உடனே ஏய் யார் வீட்டுக்கு வந்து என்ன பேசிட்டு இருக்க, மரியாதையோட கிளம்பிப்போ, என் குடும்ப விஷயத்த பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு, வெளியில போ முதல்ல அப்படின்னு சீதாவை மிரட்ட, உடனே சந்திரா இருந்துகிட்டு, இங்க பாருங்க, போனா போகுதுன்னு நானும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஏன் அவ அக்கா வாழ்க்கையில கேட்கறதுக்கு அவளுக்கு உரிமை இல்லையா? எல்லா உரிமையும் அவளுக்கு இருக்குது. என்ன நீங்க ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? எங்களுக்கும் மான மரியாதை ரோஷம் எல்லாமே இருக்குதுங்க, நீங்க பாட்டுக்கு சொல்றதெல்லாம் கேட்டுட்டு போற ஆள் கிடையாது. தேவையில்லாம ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நடக்கிறதே வேற. அன்னைக்கு என்னமோ நான் வந்து என் வீட்டுக்கு அதாவது உங்க மருமக ரோகிணியை கூப்பிடும்போது சின்ன வீடா இருக்குது, புறா குண்டு மாதிரி இருக்குதுன்னு சொன்னீங்க. இப்போ அவங்க பண்ண வீடு, அவங்க வீடு, அவங்க அம்மா, அவங்க பையன் யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனேவும் எங்கள் சந்திராவை இப்படி சொன்ன உடனே, யார் பையன், யாரை பேசிட்டு இருக்கீங்க, ஹலோ உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், ரோகிணி இருந்தால் கொஞ்சம் கூப்பிடுறீங்களா அப்படின்னு சொல்ல, உடனே அவளை கூப்பிடுறா, உன் பொண்டாட்டியை தான்டா அப்படின்னு சொன்ன உடனே, அம்மா இவங்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு என் பொண்டாட்டியை கூப்பிடணுமா, ரோகிணியெல்லாம் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாமா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. டேய் கூப்பிடுறா அப்படின்னு சொன்ன உடனே இங்கே ரோகிணியை கூப்பிடுறாங்க. உடனே ரோகிணி வெளில வந்து அங்கே அப்படியே திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்க, அப்போ தான் வந்துட்டு அதான் வந்துட்டால சொல்லு அப்படின்னு கேட்க, உன் பையன் எங்கே ரோகிணி அப்படின்னு சீதா கேட்குறாங்க. அதே மாதிரியே சந்திராவும், இங்கே பாருமா, நான் வந்து அன்னைக்கு உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டேன், என்னமோ எங்கள் வீட்டில் எல்லாருமே ஏழைங்க, நீங்கள் எல்லாம் பணக்காரவங்க மாதிரி பேசிட்டு இருந்த, ஆனால் நீ உன் பையனை, நீ பெத்த புள்ளைய அனாதையா விட்டுட்டு அப்படிதான் உனக்கு ஒரு நல்ல சொகுசான வாழ்க்கை வேணும்னு இந்த வீட்டில் வந்து இருக்கிறியே, அது உனக்கு அசிங்கமா இல்லை? நான் கூட நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நினச்சேன், ஆனால் இப்போதான் தெரியுது, பெத்த புள்ளையவே விட்டுட்டு இப்படி உன் வாழ்க்கைக்காக உன்னோட சுயநலத்துக்காக உன் பையனை இப்படி ஹாஸ்டலில் சேர்த்து விட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு அதில் நீ சந்தோஷமா இருக்கிற பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேவலப்படுத்துறாங்க. இதில் விஜயாவை வந்துட்டு நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, யாரு என்ன எப்படின்னு கண்டுபிடிக்க தெரில, பெருசா எங்கள் குடும்பத்துக்கு என்னமோ வாரி இறைச்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற, இனிமே என் பொண்ணுக்கு ஏதாவது குடைச்சல் கொடுத்த அப்புறம் வரதட்சணை கொடுமை பண்ணுறேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுத்துருவேன் பார்த்துக்கோ, போலீஸை கூட்டிகிட்டு வந்து உன்னை ஜெயிலுக்கு அனுப்பாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சீதாவும் ஆமாம் கண்டிப்பாக பண்ணணுமா, இவங்களெல்லாம் இப்படியே விடக்கூடாது, அப்படியே விட்டா அக்காவோட வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவாங்க, இவங்கள முதல்ல எனக்கு வர ஆத்திரத்துக்கு இப்பயே போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் போல தோணுது, எல்லா தப்பும் செஞ்சுட்டு அவங்க உள்ளே இருக்கும்போது எந்த தப்பும் செய்யாத நம்ம அக்கா ஏமா அவ்வளோ கஷ்டப்படணும் அப்படின்ட்டு சீதாவும் சொல்கிறாங்க. உடனே எங்கள் சந்திரா வந்துட்டு இதுக்கு மேலே எதுவும் சொல்ல வேண்டாம் வா போலான்னு அவங்கள கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன ஏதுன்னு இங்கே விஜயா விசாரிக்கிறாங்க. விசாரிச்சதுக்கப்புறம் ரோகிணி யாருன்னு தெரிய வருது. உடனே கழுத்தை பிடிச்சி நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு என் பையனுக்கு உன்னை போய் பேசினேன் பாத்தியா, என் புத்திய செருப்பால் அடிக்கணும் அப்படின்னு கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறாங்க.